அப்படி என்னடி குறை வச்சிட்டேன் உனக்கு?
மொத்தமா சொல்லவா, ஒன்னொன்னா சொல்லவா?
ஒன்று ஒன்றாவே சொல்லு.
ஒரு மனுஷன் ஒரு தடவை ரெண்டு தடவை டீ கேட்கலாம். நீங்க எத்தனை தடவை டீ கேட்குறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
டீ எது கேட்குறேன்? நீ பேசுகிற இந்த அழகான பேச்சை புத்துணர்ச்சியோட கேட்கன்றதுக்காக டீ கேட்குறேன்.
ரோட்ல ஒரு பொண்ணு விடாம ஆன்னு பாக்குறீங்களே, அது எதுக்கு?
என் பொண்டாட்டியை விட எந்த பொண்ணு அழகா இருக்குன்னு தாண்டி பார்க்குறேன்.
நான் சமைக்கிற சாப்பாடை டெய்லி குறை சொல்றீங்களே.
நீ டெய்லி டேஸ்ட் டேஸ்ட்டாக சமைச்சு கொடுத்து என்னுடைய நாக்கில் சுவையறியும் திறன் அதிகமாயிருச்சு. இன்னும் பெட்டராக சமைப்பேன்றதுக்காக அப்படி சொல்கிறேன்.
டெய்லி நைட்டு கொரட்டை விட்டு கொரட்டை விட்டு தூங்கி வீட்ல இருக்க எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்றீங்களே, அது எதுக்கு?
உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நிம்மதியாக தூங்குறேன்னு அர்த்தம். அது கூடவா உனக்கு புரியல?
என்னைக்காவது ஒரு சர்ப்ரைஸா gift கொடுத்துருக்கீங்களா?
உன் ஃபியூச்சருக்காக எந்த பணத்தையும் வேஸ்ட்டாக செலவழிச்சிடக்கூடாதுன்றதுக்காக சேமிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். அதை கூட தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க. இப்போ சொல்லு, வேற எதுவும் குறை இருக்கா?
ஆ? எந்த குறை சொன்னாலும் தான் அதுக்கு ஒரு சாக்கு சொல்லிருவீங்களே. நான் எங்க அம்மா வீட்ல இருந்ததை விட உங்ககிட்ட தான் சாமி சந்தோஷமா வாழ்.